வணக்கம். பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் நீங்கள் இன்னும் நெருக்கமாக படிக்கலாம். இப்போது நாம் நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Symbotic I N C, ticker S Y M. இந்த மதிப்பாய்வு ஜூலை பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Symbotic INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. லாகஸ்ட் இட் ஒப்பீட்டில் இருபத்தொன்று நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை மதிப்பாய்வு செய்வோம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் பத்து புள்ளிகளில் மே ஐந்து. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் பொதுவாக அமெரிக்க பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு ஐந்து புள்ளி ஐந்து புள்ளிகள். Symbotic INC நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Symbotic INC மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்கு இருப்பதைக் காணலாம். Symbotic INC இருபத்தி மூன்று புள்ளி ஏழு சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுடன் ஒப்பிடும்போது மைனஸ் மூன்று புள்ளி ஒன்று சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Symbotic INC இருபத்தேழு புள்ளி ஏழு ஐந்து பில்லியன் டாலர்கள். எண்பத்தொன்பது பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு ஒன்று ஐந்து பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு இருபத்தொரு சென்ட் பில்லியன் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் பத்தொன்பது பில்லியன் டாலர்கள். சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Symbotic INC சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் முப்பத்தொன்று புள்ளி ஒன்று ஐந்து இரண்டு சதவீதம். புத்தக மதிப்பு ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து சதவீதம்.
துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இருபத்தொன்பது பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கு கடன் என்பது மூலதனத்தில் பதினான்கு சதவீதம். நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். இருநூற்று எழுபது புள்ளி ஐந்து துணைப்பிரிவின் சராசரியுடன். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மைனஸ் ஏழு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் இருநூற்று நாற்பத்தொன்பது மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் பதிமூன்று புள்ளி மூன்று ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஜூலை இரண்டு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இரண்டாயிரத்து எண்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம், துணைப்பிரிவுக்கு சராசரியாக ஒன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஏழு மூன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு பதினாறாயிரத்து எண்ணூற்று பதினாறு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவுக்கு இது நானூற்று பதினேழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபம் கழித்தல் நான்கு இரண்டு ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவுக்கான சராசரி ஆயிரத்து ஐநூறு டாலர். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் டோலெட் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கு நிறுவனத்தின் வருவாய் ஒன்று இருபத்தாறு மூன்று பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் நூற்று ஐம்பத்தைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளரின் வருவாயின் பங்கின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவு சராசரியான பதினான்கு புள்ளி ஐந்து சதவீதத்துடன் ஒப்பிடும்போது குறுகிய பங்குகள் முப்பத்தாறு புள்ளி எட்டு சதவீதமாக உள்ளன. தொழில்நுட்ப காட்டி R S I பதினான்கு நிறுவனத்திற்கு எழுபத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது. Symbotic Inc. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை அறுபத்திரண்டு சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு சுமார் நாற்பத்தேழு டாலர் ஐந்து சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக முப்பத்தைந்து டாலர் ஐம்பத்திரண்டு சென்ட் ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணைக்குச் செல்வோம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பகுப்பாய்வின் விளைவாக Symbotic Inc. தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. நாற்பத்தேழு டாலர் ஆறு சென்ட் இல் திறந்த விற்பனை ஆர்டர். நிறுவனம் மோசமான மதிப்பீடு மற்றும் விலை இயக்கத்தை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் இருபத்தொன்று புள்ளி ஐந்து மூன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு எழுபத்திரண்டு புள்ளி ஐந்து ஒன்பது ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஆகஸ்ட் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் K A R O முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். முதன்மை ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலை எதிர்வரிசை கடைசி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.